காசு மோகன், காஞ்சிபுரம் மாவட்ட தொழிற்சங்க செயலாளர், அமமுக. இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் தாயாக இருந்த தியாக தலைவி சின்னம்மா அவர்களை இன்று சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. தற்போது அம்மாவின் துணையாக இருந்து அம்மாவின் தலைமையில் ஆட்சி அமைய நாங்கள் உறுதியென்று அம்மாவை சந்திக்க வந்துள்ளோம். அமமுகவிலிருந்து எடப்பாடியுடன் சேர்ந்ததனால் எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லாதனால் அம்மாவை சந்திக்க வந்துள்ளோம். தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் அரசியல் வியூகத்துக்கு முன்னாடி அனைவரும் செல்லா காசுகள். அம்மாவின் வியூகப்படி, அம்மாவின் சொல்படி, அவர்கள் ஆலோசனைப்படியும் அறிவுரைப்படியும் நாங்கள் செயல்படுவோம். இனி வர எல்லா தேர்தலும் சின்னம்மா அவர்கள் கை காட்டும் ஒருவர் தான் முதலமைச்சராக வர முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அம்மாவின் ஆண்டு, சின்னம்மாவின் ஆண்டு. ஏழு எட்டு ஆண்டுகளாக யாரை எதிர்த்து நாங்கள் போராடுகின்றோமோ அவரிடமே திரும்பி போய் அண்ணன் தம்பி என்று இவர்கள் சேர்ந்தது எங்களுக்கு பிடிக்கவில்லை. தியாக தலைவி சின்னம்மா அவர்களுக்காக தான் நாங்கள் அந்த அமைப்பிலே இருந்தோம். தியாக தலைவி சின்னம்மா எந்த வழி காட்டுறாங்களோ அங்கே தான் நாங்கள் இருப்போம். அவர்கள் தவிர்த்து எந்த ஒரு அதிமுக சார்ந்த அமமுக சார்ந்த எந்த அரசியலும் இங்கே ஈடுபடாது. சின்னம்மாவை கை காட்டவும் சின்னம்மாவை சொல்படி தான், சின்னம்மாவின் செயல்படி தான் எல்லாமே நடக்கும்.